வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்ச் என்னென்னா சண்டே லஞ்சு. இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு சேர்த்துட்டு சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கசகசாலாம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வதக்கியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா தூள் தான் போட்டு வதக்கிட்டு பாறை வச்சு நம்ம அரைச்சிக்கிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு குக்கரில் வச்சு வச்சிட்டேன். இந்த பக்கம் முட்டை வேக வச்சுக்கலாம், மூணு முட்டை. இப்போ நல்லா ஆறிடுச்சு நம்ம வதக்கின மசாலா. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு விட்டுக்கலாம். மசாலா அரைச்சிட்டோம். இந்த பக்கம் பாருங்கள், நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தாளித்து விட்ருக்கேன். அதிலே வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த பக்கம் அரை கிலோ சிக்கன் எடுத்து சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ மசாலா எடுத்து ஊற்றி இப்போ மசாலாவில் மிளகுத்தூள் மிளகாத்தூள் நம்ம சிக்கன் மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். வெங்காயம் தக்காளி எல்லாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்திங்கன்னா மத்தியானம் சுட சுட சோறு, இந்த பக்கம் சிக்கன் குழம்பு, அவிச்ச முட்டை. இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு.